அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லா ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லா அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் சென்ற தொடர்களிலே வஹி எப்படியெல்லாம் இறக்கப்படுகிறது என்பதாக பல செய்திகளை பார்த்தோம். வஹி இறக்கப்படக்கூடிய பல விதங்களை பற்றி தொடர்ந்து பார்த்தோம். இதையெல்லாம் இஹ்யா உலூமித்தீனிலே இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க குறிப்பிடல. ஆனாலும் இதனுடைய ஷரஹான இத்ஹாஃபு சாதத்தில் முத்தகீன் என்ற அந்த கிதாபில் தான் குறிப்பிட்டாங்க. அதை தான் சென்ற தொடர்கள் எல்லாம் பார்த்தோம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய கிதாபுகள்ல வஹியை பற்றி உண்டான செய்திகளை அப்படிங்கிற வேண்டி இரண்டு விதமான காரணங்களை குறிப்பிடுறாங்க. முதலாவது, இந்த ஆரம்பத்தில இருந்தே நம்ம சொல்லிட்டு வந்திருக்கிறோம், கிதாபு இல்முல் முஆமலா எனக்கூடிய நமக்கு மத்தியிலே நடைபெறக்கூடிய ஷரியத் ரீதியான தொழுகை, நோன்பு, ஜகாத் இது போன்ற செயல்முறைகளான இந்த விஷயங்களையோ, அதே மாதிரி நமக்குள்ள கொடுக்கல் வாங்கல், நிக்காஹ் இது போன்ற விஷயங்களை நம்ம எப்படி நடந்து கொள்ளணும் என்பது சம்பந்தமான இல்முல் முஆமலாவை பற்றி உண்டான கிதாபுகள் தான் இது. இல்முல் முகாஷஃபாவை பற்றி உண்ட உண்டான கிதாப் அல்ல. தஸவ்வுஃப் எனப்படக்கூடிய இறை ஞானத்தை பற்றி, இறைவனை பற்றி விளக்கக்கூடிய அந்த கிதாப் அல்ல. அதற்குண்டான இடங்களிலே தான் வஹியை பற்றி எல்லாம் பேச வேண்டும். இந்த வஹி சம்பந்தமான கல்விகள் எல்லாம் இல்முல் முகாஷஃபாவோடு சேர்ந்தது, இது இல்முல் முஆமலாவோடு சேர்ந்ததல்ல. ஆகையினாலதான் இந்த கிதாபுல வஹியை பற்றி உண்டான செய்திகளை எல்லாம் நம்ம கொண்டு வரல என்பதாக இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு காரணம் சொல்றாங்க. இப்ப நம்ம ஆலிம்கள் என்பதாக ஓதிட்டு வரக்கூடிய அந்த சமயத்துல தஸவ்வுஃபுடைய ஃபன்னு என்பதாக நம்ம ஏழு ஜும்ராக்கள் ஓதக்கூடிய சமயத்துல அதுல தஸவ்வுஃபுடைய ஃபன்னு, ஞானத்தை பற்றி போதிக்கக்கூடிய ஃபன்னு என்பதாக இந்த கிதா இஹ்யா உலூமித்தீன் கிதாபை தான் வச்சிருக்கிறோம். ஆனால் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இதுல நான் ஞானத்தை பத்தி எதையுமே சொல்லல. ஞானம் என்பது இதற்கெல்லாம் மேன்மையானது, இதை விட எல்லாம் இந்த கிதாபுகள்ல சொல்லப்பட்ட செய்திகளை விட மேன்மையானது. அது எழுத்துக்களால் புரியக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. ஷேகுமார்களை அண்டி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்திகள் என்பதாகலாம் முன்னாடியே பல விளக்கங்களை சொல்லி சொன்னாங்க. இன்னும் இது போன்ற ஞானிகள் எல்லாம் பல கிதாபுகள் கூட எழுதி இருக்கிறாங்க. ஃபுசூசுல் ஹிகம் இது போன்ற நிறைய ஞான கிதாபுகள் எல்லாம் கூட இருக்குது. ஆனா இன்று நம் மத்தியில அதிகமான ஆலிம்கள் கூட தஸவ்வுஃப் என்றால் உயர்தரமான கிதாபு என்பதாக யஹ்யாவை தான் நம்ம பார்க்கிறோம். ஆனால் இதெல்லாம் முஆமலாவை சேர்ந்த ஃபன்கள் தான். இது தஸவ்வுஃப் என்பது என்ற ஃபன்னோடு கலையோடு சம்பந்தப்பட்டதல்ல என்பதையெல்லாம் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்வதிலிருந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அடுத்தபடியாக இன்னொரு செய்தியையும் இன்னொரு காரணத்தையும் யூஸ் சொல்றாங்க. வஹி என்பதாக சொல்லிக்கொண்டு வரும் பொழுது வஹியினுடைய செய்திகளையும் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லியிருக்கலாமே, இப்ப அதையெல்லாம் தெரிஞ்சிருந்தோம்னா அறிவுகள் இன்னும் அதிகமாக மேன்மையாக இருந்திருக்குமே. வஹியை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய சமயத்துல இன்னும் நம்மளுடைய அறிவுகள் எல்லாம் மேன்மையாக இருந்திருக்கும். அவைகள் போன்ற வஹியை பெறுவதற்கு மற்ற நபிமார்களோ மற்றவர்களோ என்ன செய்தார்களோ அது போன்ற செய்திகளை எல்லாம் நம்ம செய்திருக்கலாமே, நம்ம அவைகளை பற்றியெல்லாம் தெரிஞ்சிருக்கலாமே. நாம் வஹி வருவதற்குண்டான தகுதிகளை ஒரு வழியாக எப்படி மாறுவது, நாம எப்படி இறைவன் புறத்திலிருந்து நாம எப்படி இருந்தா வஹி வரும் என்பதையெல்லாம் தெரிஞ்சிருந்தோம்னா நாமளும் அதை போன்று நடந்து கொண்டிருக்கலாமே என்பதாகவெல்லாம் நமக்கு ஒரு பிரயாசம் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்குதான் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு ஆறுதல் சொல்றாங்க. வலா தல்னுன், நீங்க நினைச்சுக்காதீங்க, அன்ன மஅரிஃபத்து தரஜாத்தில் வஹி தஸ்ததஇ மன்சிபல் வஹி, வஹீனுடைய தரஜாக்களை பற்றி அறிந்து கொள்வது என்பது வஹீனுடைய அந்தஸ்தையே நமக்கு பெற்றுத்தரும் என்பதாக நீங்க நினைச்சுக்காதீங்க. ஏன் தெரியுமா? ஒரு மருத்துவர் இருக்கிறாரு. அந்த மருத்துவர் ஒரு நோயாளிக்கு எப்படி எப்படியெல்லாம் நாம நடந்துகிட்டோம்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும் என்பதாக உபதேசம் செய்வார். அதே மாதிரி ஒரு அறிஞர் இருக்கிறார், ஒரு பாவிக்கு இந்த நீதத்தினுடைய தரஜாக்களை நீதமாக எப்படி வாழணும், தக்வாவுடைய தன்மைகள் என்ன, பேணுதலுடைய தன்மைகள் என்ன என்பதையெல்லாம் போதித்துட்டு வருவார். என்றாலும் இந்த மருத்துவரோ அல்லது இந்த அறிஞரோ இவர்கள் அந்த தாங்கள் சொன்ன விஷயத்தை பின்பற்றுகிறார்களா என்பதாக பார்த்தால் எல்லாருமே பின்பற்றுகிறார்கள் என்பதாக சொல்ல முடியாது. இவங்க சொல்லி தருவாங்க, எப்படி எப்படிலாம் உடல்ல வச்சுக்கிட்டோம்னா இவங்க ஆரோக்கியமா வாழ முடியும் என்பதாக சொல்லி சொல்லி தருவாங்க. ஆனால் அந்த டாக்டரே அந்த மருத்துவரே நிறைய நோயாளியாக இருப்பார், அந்த விஷயத்தெல்லாம் கடைபிடிக்க மாட்டார். அப்ப கல்விங்கிறது அது ஒரு செய்தி, அந்த அதை பின்பற்றுவதுங்கிறது இன்னொரு செய்தியாக இருக்குது. ஆகையினால நம்ம வஹியை பற்றி தெரிஞ்சு கொண்டோம்னாவே நாம அதே மாதிரி அந்தஸ்துகளை அடைய முடியும் என்பதாகவெல்லாம் சொல்ல முடியாது என்பதாக சொல்றாங்க. பலா குல்லு மன் அரஃபன் நுபுவத்த வல் விலாயத்தை காண நபியன் வலாவலியன், நபித்துவத்தை பற்றியும் விலாயத்தை பற்றியும் தெரிந்தவர்களாக எல்லாருமே நபியாகவோ வலியாகவோ மாறிவிட முடிகிறதில்லை. வலா குல்லு மன் அரஃப தக்வா வரஅ வ தகாயிக, யார் தக்வா இறையச்சம் என்றால் என்ன, பேணு என்ன, அதனுடைய ரகசியங்கள் என்ன, அதுல இருக்கக்கூடிய நுண்கள் என்ன என்பதையெல்லாம் தெரிஞ்சவங்க எல்லாமே தக்கியாக இறை பயபக்தி உள்ள மனிதராக வாழ்வதில்லை. ஆகையினால இதை நாம தெரிஞ்சுக்கலையே என்பதாகவெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. ஒரு சில செய்தி சொல்றாங்க. சரி, இது ஏன் வஹி இவங்க பேசல என்பதற்குண்டான காரணமாக சொல்றாங்க. மக்களை நம்ம மூன்று வகையாக பிரிச்சிருந்தோம் ஏற்கனவே. ஒரு கல்வியை படித்த பிறகு மக்கள் மூன்று வகையாக நம்ம பிரிக்கலாம். அந்த கல்வியிலிருந்து பயன் பெறக்கூடிய நம்ம காட்டினோம்னாவே போதும், அந்த கல்வியை பற்றி நன்கு கொள்ளக்கூடிய மனிதர்கள். நாம என்ன செஞ்சாலும் புரிந்து கொள்ளாத நபர்கள் இரண்டாவது வகையினர். மூன்றாவது வகையினர்கள் சொல்லித்தரவே தேவையில்லை. இவங்க த தன்னிலிருந்தே ஒரு பொருளை பார்த்த உடனே அவர்களுக்கே உள்ளிருந்து எல்லா விஷயங்களும் தெரிய ஆரம்பிச்சிடும். இப்படிப்பட்ட நபர்கள் இவங்க தான் நபிமார்கள் என்பதையெல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வந்தோம். இந்த மூன்று நபர்களுக்கும் நம்ம மனிதன் என்பதாக பார்க்கும்போது இப்படி மனிதர்கள் மூன்று வகையாக பிரிக்கிறாங்க.
இதே மூன்று வகை எல்லா வஸ்துக்களிலேயுமே இருக்கிறது. உதாரணமாக எடுத்தோம்னா பூமி என்பதாக பார்த்தோம்னா அதுலேயும் இந்த மூன்று வகையை நம்ம வந்து பார்க்க முடியும். எல்லா வஸ்துக்களையும் இந்த மூன்று வகைகளை நம்ம பார்க்க முடியும். பூமியிலிருந்து உதாரணத்தை சொல்றாங்க. பூமி, சில பூமிகள் இருக்குது. அந்த பூமிகள்ல நீர் நிறைய இருக்கும். அந்த நீரை வந்து என்ன செய்யும்? தன்னிட்ட இருக்கக்கூடிய அந்த நீரை வந்து ஊற்றாக வெளியேற்றி கொண்டே இருக்கும். நீர் அதுல இருக்கும், அந்த பூமியில நீர் இருக்கும். அந்த பூமி வந்து நீரை வெளியேற்றி கொண்டே இருக்கும் ஊற்றாக. இப்படி சில நபர்கள், அதுதான் வந்து தானாக உள்ளிருந்து, அந்த கல்பும் அதே மாதிரிதான். அந்த கல்புக்குள்ள கல்விகள் இருக்கும், அது தானாக ஊற்றாக உள்ளிருந்து தானாக வெளியே வரும். அப்படிப்பட்டவங்க தான் நபிமார்கள். இப்படி எல்லா நபர்களுக்கும் பயன் தரக்கூடியவர்கள் தான் நபிமார்கள். ஊற்று எப்படி தானாக வந்து எல்லோருக்கும் பயன் தருகிறதோ அதே போன்றுதான் இந்த நபிமார்கள் என்ற செய்தியை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி கொண்டு வராங்க. அதே மாதிரி இன்னும் சில இடத்துல தண்ணி இருக்கும், ஆனா அது வந்து ஊற்றாக வெளியே வராது. நாம தான் அதை வந்து சேர்ந்தி பக்கெட்டு வாளிகளை வச்சு நம்ம சேர்ந்தி அதுல இருந்து தண்ணி எடுத்துக்கணும். இப்படிப்பட்ட சில நிலங்களும் இருக்குது. அதே மாதிரிதான் இந்த சில சின்ன விஷயங்களை நாம சொல்லி தரும் போதே புரிந்து கொள்கிறார்கள் அல்லவா, அந்த மனிதர்கள் இப்படிப்பட்டவங்க தான். மூன்றாவதாக சில பூமிகள் இருக்குது, இதுல தண்ணியே இருக்காது, பாலைவன வறண்ட பூமியை போன்று இருக்கும். இப்படியும் சில மனிதர்கள் இருக்கிறாங்க. எப்படி இந்த பூமி இந்த மூன்று வகைகளாகவும் இருக்குதோ அதே மாதிரிதான் உள்ளம் எனப்படக்கூடிய இறைவனுடைய அந்த அறிவை சுமந்திருக்கக்கூடிய உள்ளம் எனப்படக்கூடிய அந்த பூமியும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பூமியை போன்றதா, இந்த மண் தரைகளை போன்றதுதான், இரண்டும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டதுதான் என்பதாக சொல்றாங்க. இப்ப சென்ற தொடர்கள் எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது அறிவுல ஏற்றத்தாழ்வு இருக்குதுங்கிறதுக்கு அறிவுபூர்வமாக பல வாதங்களை வச்சு பலவிதமான ஆதாரங்களை கொண்டு வராங்க. இறுதியாக குர்ஆன் ஹதீஸ்ல இந்த நக்கலியத்தான ஆதாரத்தை கொண்டு வரணும் அல்லவா, அதற்காக ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் கொண்டு வராங்க. அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு முறை சஅலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேக்குறாங்க, ஃபீ ஹதீஸின் தவீலின், இது மிகப்பெரிய ஹதீஸ், இது தொடர்கள்லாம் மேல நிறைய இருக்குது. அவங்க கடைசியில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, வசஃப அழமல் அரிசி, அரிசுடைய பிரம்மாண்டம் எப்படிப்பட்டது, அரிசி எப்படி படைக்கப்பட்டது, அதனுடைய பிரம்மாண்டம் என்ன, அவைகளுடைய தன்மைகள் என்ன என்பதை எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வர்ணிச்சு சொல்லிட்டே வராங்க. சொல்லிட்டே வரும்போது அந்த கடைசியில சொல்றாங்க, அண்ணல் மலாயிகத்த காலத், மலக்குமார்கள் எல்லாம் கேட்பாங்களாம் அல்லாஹ் பார்த்து, இவ்வளவு பிரம்மாண்டமான வஸ்துவாக இருக்கிறது இந்த அரிசி என்பதை பார்த்து விட்டு மலக்குமார்கள் கேட்பாங்க, யா ரப்பனா ஹல் ஹலக்த ஷைஅன் அஅலம மினல் அர்ஷி, இறைவா அரிசை விட மிக உயர்ந்த படைப்பை நீ எதையாவது படைத்திருக்கிறாயா? இதே இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது, இவ்வளவு பெரியதாக இருக்குது, இதை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாத அளவு இருக்குது, இதுதான் மிகப்பெரிய படைப்பு, இதை விட மிகப்பெரிய படைப்பை எதையாவது நீ படைத்திருக்கிறாயா என்பதாக அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க.
உடனே அல்லாஹ் தஆலா சொல்றான், நஅம், ஆமா, இதை விட மிக உயர்ந்த படைப்பு நான் ஒண்ணு படைச்சிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்றான். உடனே அல்லாஹ்வை தொடர்ந்து சொல்றான், அல் அகல, அறிவை நான் படைச்சிருக்கேன், அது இந்த அரிசை விடவும் மிக பிரம்மாண்டமானது, அரிசை விடவும் மிக மேன்மையானது, அறிவுங்கிறது அரிசை விட மிக மேன்மையானது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி சொல்றான். உடனே மலக்குமார்கள் மீண்டும் கேட்கிறாங்க, வமா பலக மின் கத்ரிஹி, யா அல்லாஹ், அது இதை விட மகத்துவமானதுங்கிறையே, அந்த மகத்துவம் என்ன, அதை பற்றி எனக்கு சொல்லித்தா என்பதாக மலக்குமார்கள் கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ் தஆலா சொல்றான், ஹை ஹாத லா யுஹாது பி இல்மிஹி, அதை பற்றி யாரும் தெரிந்து கொள்ள முடியாது, அந்த அளவு அது மிக பிரமாண்டமானது, அது மலக்குகளே அதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். சொல்லிட்டு மீண்டும் கேட்கறான், ஹல் லக்கும் இல்முன் பி அததி ரம்லி, இந்த உலகத்துல மண்கள் இருக்கிறது அல்லவா, இந்த மண்கள்ல எத்தனை மண் இருக்குதுன்னு சொல்லி இதனுடைய எண்ணிக்கை உங்களுக்கு தெரியும் என்பதாக அல்லாஹ் கேட்கறான். இந்த அறிவு, இந்த அறிவை விட அறிவை யாரும் முழுமையாக அறிந்து கொள்ள முடியாது என்பதாக சொல்லிட்டு, இந்த உலகத்துல மணல் எவ்வளவு இருக்குது, எண்ணிக்கை என்ன என்பதை நீங்கள் அறிவீர்களா என்பதாக மலக்கு பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். உடனே மலக்கு எல்லாம் சொன்னாங்க, லா, அல்லாஹ் எங்களுக்கு தெரியாது என்பதாக சொல்லி சொல்றான். மீண்டும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இந்த உலகத்துல எவ்வளவு மணல்கள் இருக்குதோ அதனுடைய எண்ணிக்கைகள் எவ்வளவு இருக்குதோ அந்த அளவு அறிவினுடைய வகைகள், பல வகையான அறிவுகளை நான் படைச்சிருக்கிறேன். ஒரு அறிவு ரெண்டு அறிவு இல்லை, இந்த உலகத்தினுடைய மணல் எந்த அளவு அதனுடைய எண்ணிக்கை இருக்குமோ அந்த அளவு அதிகமான அளவு அறிவின் பல வகைகளை நான் படைச்சிருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னைக்கு நம்மளுடைய அறிவுகள் எல்லாம், இன்னைக்கு நாம கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய அறிவுகள் எல்லாம், அறிவின் வகைகள் எல்லாம் இப்படி இந்த துறை இந்த துறை இந்த துறை என்பதாக ஒவ்வொரு துறையா நாம பிரிக்கிறோம். இந்த இதுகளெல்லாம் ஒண்ணு ரெண்டு தான் நாம பிரிச்சிருக்கிறோம். ஆனால் பல வகையான கோடிக்கணக்கான பிரிவுகள் இருக்குது. இது எந்த அளவு அதிகமான பிரிவுகள் இருக்குன்னு சொன்னா உலகத்துல இருக்கக்கூடிய மணலுடைய எண்ணிக்கைக்கு நிகராக அதனுடைய பிரிவுகள் இருக்குது. அறிவினுடைய பிரம்மாண்டம் என்ன என்பதை பற்றி இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டு வந்திருக்கக்கூடிய இறைவன் மீண்டும் சொல்றான், ஃபமினன் நாசி, மக்கள்ல சில நபர்கள் இருக்கிறாங்க, மன் உஅதிய ஹப்பத்தன், அந்த அறிவுல ஒரே ஒரு விதை கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. இந்த உலகத்துல எவ்வளவு மணல் இருக்குதோ அந்த மணலின் அளவு உலகின் அறிவினுடைய வகைகள் இருக்குது, அதுல ஒரே ஒரு மணல் கொடுக்கப்பட்டவர்கள், ஒரே ஒரு விதை கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறாங்க. வமின்ஹும், இன்னும் சில மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? மன் உஅதிய ஹப்பத்தைனி, இரண்டு விதைகள் கொடுக்கப்பட்டவங்க இருக்காங்க, இரண்டு மணல் அளவு கொடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க. வமின்ஹும் மன் உஅதிய ஸலாச, அதிலே மூன்று கொடுக்கப்பட்டவர்களும் இருக்கிறாங்க. வல் அர்பஅ, நான்கு கொடுக்கப்பட்டவர்கள், நாலே நான்கு மணலை கொடுக்கப்பட்டவர்கள். அறிவு மணலுடைய எண்ணிக்கை அளவு மிக பிரமாண்டம். ஆனால் அதுல ஒரே ஒரு மணலை வாங்கினவங்க இருக்கிறாங்க, ரெண்டு மணலை வாங்கியவர்கள் இருக்கிறாங்க, மூன்று மணலை வாங்கியவர்கள் இருக்கிறாங்க, நான்கு மணல்களை வாங்கியவர்கள் இருக்கிறாங்க. இவங்க நான்கு மணல்களை மட்டும் வாங்கி இருக்கிறாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய அறிவின் விசாலம் என்பது எந்த அளவு இருக்கும் என்பதாக நாம தெரிஞ்சுக்கணும். வமின்ஹும், இன்னும் சில நபர்கள் இருக்கிறாங்க, மன் உஅதிய ஃபர்கன், அதுல ஒரு பிரிவை, ஒரு கைப்பிடி மண்ணை வாங்கியவர்களும் இருக்கிறாங்க. மின்ஹும், இன்னும் சில மனிதர்கள் இருக்காங்க, மன் உஅத்திய வஸ்கன், ஒரு படி அளவை வாங்கியவர்களும் இருக்கிறாங்க. வ மின்ஹும் மன் உஅத்திய அக்ஸர மின் தாலிக, இன்னும் சில நபர்கள் இருக்கிறாங்க, அதை விட கொஞ்சம் அதிகமாக வாங்கிய மனிதர்களும் இருக்கிறாங்க என்பதாக சொல்லி சொல்றாங்க. உலகத்துல இருக்கக்கூடிய மணல்கள் எல்லாம் எந்த அளவு இருக்கும், அதை நாம் எண்ண முடியாது, அதை நாம் அளக்க முடியாது. இப்படி அறிவுகளுடைய வகைகளும் இருக்குது. அறிவுகளை இன்னைக்கு நாம வந்து ஒரு சிறு வட்டத்துல பார்த்துட்டு இருக்கிறோம். துறைகளை ஒரு இரண்டு துறை அளவுதான். இன்னும் உலகம் இருக்கிறது, நிறைய துறைகள் நாங்கள் அறிவை படைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் தஆலா விசாலத்தை பற்றி சொல்லியிருக்கான். அப்ப அறிவு என்பது எவ்வளவு பிரம்மாண்டமானது, எவ்வளவு மிக முக்கியமானது என்பதையெல்லாம் இது போன்ற ஹதீசுகள்ல இருந்து நம்ம தெரிஞ்சு கொள்ள முடியும். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அப்துல்லா சலாம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இதை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கேட்டுக்கிட்டு இறுதியில கேட்கிறாங்க, மன்ஹும் யா ரசூலல்லாஹ், இப்படி அறிவுல ஒரு ஹப்பத், ஒரே ஒரு மணலை கொடுக்கப்பட்டவங்க இருக்கிறாங்க, ரெண்டு மணல் கொடுக்கப்பட்டவங்க, மூன்று மணல் கொடுக்கப்பட்டவங்க, நான்கு மணல் கொடுக்கப்பட்டவங்க, ஒரு பிடி கொடுக்கப்பட்டவங்க, ஒரு படி கொடுக்கப்பட்டவங்க என்பதாக, அதை விட கொஞ்சம் அதிகமாக கொடுக்கப்பட்டவங்க என்பதாக சொல்லிக்கொண்டே இருந்தீங்கல்ல. இப்படியெல்லாம் அறிவை பெற்றவர்கள் யார் என்பதாக கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் உம்மாலு பிதாஅத்தில்லாஹி, இந்த அறிவை கொடுக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடக்கக்கூடியவர்கள். அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடக்கக்கூடியவர்கள் யார் தெரியுமா? இந்த அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் தான். அறிவற்றவர்கள் அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடக்கவே முடியாது என்பதாக பல ஹதீஸ்கள்ல இருந்து நம்ம பார்க்க முடியும். ஒரு மனிதர் அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடக்கிறார். அந்த வழிபட்டு நடக்குதல் என்பது எந்த அளவு அவர் வழிபட்டு நடப்பார், அல்லாஹ்வை அஞ்சி நடப்பார் என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அளவுகோல் சொல்றாங்க, அலா கத்ரி உகூலிஹிம், அவர்கள் எந்த அளவு அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த அளவு தான் அவங்க அல்லாஹ்விற்கு அஞ்சி நடப்பாங்க. வ யகீனிஹிம், அல்லாஹ்வின் மீது உண்டான நம்பிக்கை எந்த அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த அளவு தான் அவங்க அஞ்சி நடப்பாங்க. வ ஜித்திஹிம், அதற்குண்டான முயற்சிகள், அதற்குண்டான உறுதுணைகள் எல்லாம் எந்த அளவு அவங்க கொடுக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த அளவு தான் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடப்பாங்க. வ நூரில்லதி ஃபீ குலூபிஹிம், நாம கல்வினா என்னன்னு சொல்லியிருக்கோம், அக்கல் அறிவுன்னு சொல்லி சொன்னா கல்வில இருக்கக்கூடிய எதையும் கிரகித்துக் கொள்ளக்கூடிய ஒரு பிரகாசம் என்பதாக சொல்லியிருக்கோம் அல்லவா? அந்த கல்வில இருக்கக்கூடிய பிரகாசம் எந்த அளவு கொடுக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த அளவு தான் அல்லாஹ்வை அஞ்சி நடப்பாங்க. இவர் அல்லாஹ்வை பற்றி அறியாதவர்கள், இதே போன்ற ஞானத்தை பற்றி அறியாதவர்கள், அறிவற்றவர்கள் அல்லாஹ்வை அஞ்சி நடக்க மாட்டார்கள். அல்லாஹ்விற்கு வழிபட்டு நடப்பது என்பது சாத்தியமே கிடையாது. அப்போது அல்லாஹ்வை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக நம்ம சென்ற தொடரில் எல்லாம் பார்த்தோம் இல்ல. அவ்வளு தீனி மஅரிஃபத்துல்லாஹ், மார்க்கத்தில் முதன்மையானது அல்லாஹ்வை அறிவது என்பதாகலாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த அறிவுல நாம ஒரு முன்னேற்றத்தை அடைந்து கொண்டே இருக்கணும். இறை ஞானத்தை நம்ம இன்னும் அதிகப்படுத்தி கொண்டே இருக்கணும். அந்த அளவுதான் அதை நம்ம அதிகப்படுத்தி கொள்ள கொள்ளதான் அல்லாஹ்விற்கு அஞ்சி நடக்கக்கூடிய அந்த தன்மைகள், இறைவனுக்கு வழிபட்டு இறைவன் சொன்னது பிறகு நடக்கக்கூடிய தன்மைகள் நம்மள ஏற்படும். இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயங்களை அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்தி தருவானாக. இத்தோடு அறிவு சம்பந்தமான பல செய்திகளையும் இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அவங்க நிறைவுக்கு கொண்டு வராங்க. இறுதியாக ஒரே ஒரு கேள்வி, அதற்குண்டான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்கள்ல தொடர்ந்து பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.